வணக்கம். இன்றைய சூழ்நிலையில் நிறைய பேருக்கு இருக்கும் பொதுவான பிரச்சனை தூக்கம் இல்லாதது. தூக்கம் வருவதற்கு தூக்க மாத்திரை எடுத்துக்கொள்வது மிகவும் தவறான ஒன்றாகும். மேலும் மாத்திரை சாப்பிட்டால்தான் தூக்கம் வரும் என்ற நிலை உண்டாகிவிடும். நிறைய பேருக்கு கவலை, மன அழுத்தம் போன்றவையாலும் தூக்கம் வராது. தூக்கமின்மையால் உடல்நலம் பாதிக்கப்பட்டு மனதும் பாதிக்கக்கூடும். இந்த வீடியோவில் தூக்கம் வருவதற்கு சில எளிய வீட்டு வைத்தியங்களை பற்றி பார்ப்போம். தீர்வு 1, சடாமஞ்சள் 50 கிராம், amukkara podi 100 கிராம் சுத்தி செய்யப்பட்டது, பனங்கற்கண்டு 150 கிராம். இது மூன்றுமே நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இம்மூன்றையும் பொடியாக்கி 5 கிராம் தினமும் இரவில் பாலில் குடிக்க நன்றாக தூக்கம் வரும். தீர்வு 2, தூக்கமின்மை பிரச்சனைக்கு தயிர் ஒரு நல்ல தீர்வை வழங்கும். தயிர் செரிமான மண்டலத்தை சீராக செயல்பட உதவுவதோடு உணவில் உள்ள உடலுக்கு வேண்டிய அத்தியாவசிய சத்துக்கள் உறிஞ்சவும் உதவும். ஒருவர் தூக்கமின்மையால் அவஸ்தைப்பட்டால் ஒரு நாளைக்கு 3 கப் தயிர் உட்கொள்ள அப்பிரச்சனை நீங்கும். தீர்வு 3, vazhaipazham தூக்கத்தை வரவழைக்கும் ஒரு அற்புதமான ஒன்று. இதில் ஏராளமான ஊட்டச்சத்துக்களும் தூக்கத்திற்கு காரணமான அமினோ அமிலமான ட்ரிப்டோஃபேனும் உள்ளது. மேலும் வாழைப்பழத்தை உட்கொண்டால் நியூரான்கள் அமைதியடைந்து இரவில் மூளையின் செயல்பாடு குறைய ஆரம்பிக்கும். ஆகவே இரவில் தூங்கும் முன் ஒரு வாழைப்பழத்தை உட்கொண்டால் நன்றாக தூக்கம் வரும். தீர்வு 4, ஆயுர்வேதத்தில் ஜீரகம் தூக்கமின்மைக்கு ஒரு சிறந்த மருந்தாக பயன்படுத்தப்படுகிறது. தூக்கம் வராமல் கஷ்டப்படுறவங்க இரவில் தண்ணீரில் ஜீரகத்தை போட்டு கொதிக்க வைத்து தேன் கலந்து அதனை குடித்து வர இரவில் நல்ல தூக்கம் கிடைக்கும். தீர்வு 5, குங்குமப்பூவும் தூக்கமின்மைக்கு தீர்வளிக்கும் சிறந்த மருந்தாக பயன்படுகிறது. இரவில் படுக்கும் முன் பாலில் சிறு குங்குமப்பூ சேர்த்து தினமும் குடித்து வந்தால் நல்ல தூக்கம் வரும். தீர்வு 6, தேனில் தூக்கத்தை வரவழைக்கும் அமினோ அமிலமான ட்ரிப்டோஃபேன் உள்ளது. எனவே இரவில் ஆழ்ந்த உறக்கம் வேண்டுமானால் தூங்கும் முன் 1 டேபிள் ஸ்பூன் தேனை வெதுவெதுப்பான பாலில் சேர்த்து பருகினால் நன்றாக தூக்கம் வரும். தீர்வு 7, தண்ணீர் 1 கப், vazhaipazham 1, பட்டைத்தூள் 1 சிட்டிகை. இதை எப்படி தயாரிக்கலாம்னு பார்ப்போம். முதல்ல ஒரு பாத்திரத்தில் தண்ணீரை ஊற்றி வாழைப்பழத்தின் முனைகளை நீக்கிவிட்டு தோலுடன் சேர்த்து 8லேருந்து 9 நிமிடம் வரை கொதிக்க விட வேண்டும். கொதித்து இறக்கிய பின் நீரை வடிகட்டி அதில் பட்டை தூளை சேர்த்து கலந்து தூங்குவதற்கு 1 மணி நேரத்திற்கு முன்னாடி குடிக்க வேண்டும். தூக்கமின்மையால் அவஸ்தைப்படுபவர்கள் தினமும் இந்த டீயை குடித்து வந்தால் தூக்க பிரச்சனையில் இருந்து உடனடி நிவாரணம் கிடைக்கும்.
தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு இந்த வீடியோ மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். தொடர்ந்து இது போன்ற தகவல்கள் உங்களை வந்தடைய தயவு செய்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸை கண்டிப்பாக தெரிவிங்க. நன்றி.